முதல்ல இன்னைக்கு படம் பார்க்க வந்த பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் நன்றியும். இன்னைக்கு படம் பார்த்து நான் கடைசி 10 நிமிஷம் வந்தேன். நீங்கள் அதுக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சை கொடுத்தது. உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிச்ச ரொம்ப நன்றி. படத்தோடைய இந்த கிளைமேக்ஸை பார்த்ததை அது மட்டும் சொல்ல வேணாம்னு மட்டும் கேட்டுக்கிறோம். நான் உங்களுக்கு எப்படி இது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததோ அந்த மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதே போல் படம் பார்க்குற ஆடியன்ஸும் அதை வெளியே சொல்லாமல் கட்டி காப்பாற்றவும் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. மிக்க நன்றி. இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் எழுதுனது, இன்டர்வியூஸ் எடுத்தது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. இதுக்கப்புறம் நீங்கள் எழுத போகிறதும் நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களோட வீடியோஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மிக்க நன்றி. டைரக்டர் நித்திலன், மம்தா மோகன்தாஸ் டைரக்டர் பேசுவார், உங்களுக்கு மற்ற நடிகர்கள் பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஒன்று சொன்ன மாதிரி குருமொழிக்கு அப்புறம் நான் வந்து இதே இடத்துக்கு நான் மீட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன எழுத போறீங்க, என்ன சொல்ல போறீங்கன்னு ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ க்ரௌடோட இந்த படத்தை நான் பார்க்குறேன். எடிட் கூட நானும் பார்த்து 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 இங்கே கைத்தட்டல் வருமா, இங்கே எமோஷன் வருமா, இங்கே சிரிப்பாங்களான்னு ஒரு மொமெண்ட்டாக நான் பார்த்துட்டே உட்காந்து ஒரு மூலையில் இருந்தேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இல்லைப்பா பார்த்து இவங்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேச மாட்டாங்க, ரொம்ப பிரில்லியண்ட்டாக அமைதியாக இருப்பாங்க, மெச்சூர்டாக இருப்பாங்க, கிளாப்ஸ்லாம் அடிக்க மாட்டாங்க அப்படிலாம். ஆனால் உட்காந்து படம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் கிளாப்ஸ் வருது, எங்கே பார்த்தாலும் சிரிப்பு வருது. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான் இன்னைக்கு. Thank you, ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
டைரக்ட் சார், அது எப்படி 50வது படம் வந்து இவ்வளோ இதுவாக கரெக்டா ரஜினி சாருக்கு வந்து பாம்பு ஒரு இது இருக்குது சென்டிமெண்ட், அது வந்துதான் படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி அதை எப்படி மக்கள் செல்வனை கொண்டு வந்து சேர்த்தீங்க பாம்பு எடுத்துட்டு வந்து?
அந்த மாதிரிலாம் இல்லை பாரு, பாம்பு அதெல்லாம் இல்லை பஸ் கதைக்குள்ள அது இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ண பண்ணேன். அது 50வது படத்துக்கு பாம்பு வரும், 60வது படத்துக்கு பள்ளி வரும்
இல்லை, இது முதல்ல இல்லை, இது முதல்ல இது 50வது படம் நினச்சி பண்ணல. முதல்ல இது பண்ணல.
பண்ணல
முதல்ல அந்த இந்த ஸ்கிரிப்டில் ஏற்கனவே அது இருந்தது. அது நான் நடிக்கும்போது அது எப்படியா இருக்குன்னா, அது ஒரு சூழலாகவோ அது ஒரு சுச்சுவேஷனாகவோ இல்லை அந்த வர இன்னொரு கதாபாத்திரத்தின் தன்மையாகவோ அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் பார்த்தோம் இல்லையே.
சுச்சுவேஷன் வந்து.
நீங்கள் சொல்லுதான் எங்களுக்கு இப்படி ஒரு கணக்கே இருக்கு தெரியும் அப்படின்னா.
ஆனா அது எப்படிங்க யோசிக்கிறீங்க இந்த மாதிரி கொஸ்டின்?
இல்ல இன்னொன்னு, மக்கள் செல்வன் நடிச்சா குப்பை தொட்டியும் நடிக்கும்ன்றதை எப்படி நீங்க இதை செட்டிங் எடுத்துட்டு வந்தீங்க?
ஐயா அந்த அந்த வார்த்தை
நான் இப்பதான் ஒரு விஷயம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன், கொஸ்டினா கேட்கறீங்க, நான் என்னத்த பண்றது?
இல்லை, தயவு செஞ்சு
சேதனே, ரொம்ப நாள்
சில கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல, சில விஷயம் உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். முதல்ல சொன்னேன், சில படம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு இதை சொல்லணும், இதை சொல்லக்கூடாது, இது சொன்னா பிரச்சனை இல்லை, இது சொன்னா பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? அதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்லை, அது பிரச்சனை இல்லை. அதாவது அதான் நீங்க சாரி, அது ஒன்றும் இது இல்லை, அது பிரச்சனை
ஐ மீன் சாரி, நான் வளர வழக்கம் போல
மைக்கு கொடுத்துருவாரு.
இல்ல, எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துதோ தெரியாம இருந்தபோது அந்த சுவாரஸ்யப்படுத்தின இதையும் நீங்க தெரிவிக்க வேணாங்கிறதான் வேண்டுகோள். இது வேண்டுகோள்.
நான் தமிழ்நாட்டை 40 40 அடிச்ச மாதிரி 50வது நீங்க அடிக்கிறீங்களா?
இதுவும் நல்ல கேள்வியா இருக்கு. எப்படி 40க்கு 40 தமிழ் மக்கள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இந்த 50க்கு 100 கொடுத்தாங்கன்னா கூட சந்தோஷம்.
50க்கு 500?
எல்லாமே மக்கள் கிட்ட தான் இருக்கு.
அண்ணா, ரொம்ப நாள்
ஸோ
டைரக்டர் சார், அதாவது
அண்ணா சேதுண்ணா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சேதுண்ணா வந்து பிரஸ் ஷோக்கு வந்திருக்காரு. பத்திரிகையாளர் பாராட்டு மழை எப்படி இருந்தது உங்களுக்கு? பத்திரிகையாளரோட பாராட்டு மழைகள்.
பாராட்டு மலையில பாராட்டு அரவணைப்பு அதிகமா இருந்தது. நான் முத்தம் கொடுத்துருக்கேன், எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போனாங்க.
அன்பு முத்தங்கள் அதிகம்.
ஸோ அதனால உங்க முகத்துல சிரிப்பு பார்க்கறது சந்தோஷம் பார்க்கறது எவ்வளவு பெரிய விஷயம்னு உங்களுக்கு தான் தெரியும். நீங்கெல்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப். எங்களுக்கு வந்து அது வந்து அதனால நாங்க படம் உங்களுக்கு காமிக்கும் போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சமயமும் ஒரு பதட்டமும் பயமும் சேர்ந்திருக்கும். இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து இது இது இந்த படத்துல அவங்களும் ஒரு ஒரு நபரா இருந்த இயக்குனராகவோ நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்ல நண்பராகவோ குடும்பத்துல ஒருத்தரா இருந்தா எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றியோ இல்ல இந்த படத்தோடைய நீங்க பார்த்த நல்ல படம் பார்த்தங்கிற உங்களுடைய சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து இதுல இருக்க ஒரு உறுப்பினரா நீங்க பிஹேவ் பண்ணது வந்து எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சி. அதுக்கு ரொம்ப நன்றி.
டைரக்டர் சார், ஒரே ஒரு கேள்வி. அதாவது படம் இரண்டு படம் வெற்றி படம் ஆயிடுச்சு, அது வாழ்த்துக்கள். அதான் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிருந்தீங்க சூப்பர் ஸ்டாருக்காண்டி ஒரு கதை வச்சிருக்கேன் டபுள் ஆக்ட்னு, அதை சொல்லிட்டீங்களா? இல்ல அதை சூப்பர் ஸ்டாருக்காக அடுத்த படத்துக்காக இந்த படத்தை பாம்பு கொண்டு வந்துட்டீங்களா?
இல்லை, நான் சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லை, நான் எல்லாரும் கூட ஒர்க் பண்ண ஆசையாக இருக்கு. நான் முன்னாடி ஸ்டேட்மெண்ட் சொல்லலை, அது இருந்தால் ரூமர்
இல்ல ரெண்டு டபுள் ஆக்ட் ஸ்டோரி ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சொல்லி
அதில் அந்த இல்லை அந்த மாதிரி நான் எதுவும் சொல்லலை. ஆனால் எல்லாரோட ஒர்க் பண்ண ஆசையாக இருக்கு.
நிதின் சார், இதுல குரங்கு பொம்மையில பாரதிராஜா எப்படி கொண்டு வந்தாரு?
இல்ல நீங்க கொண்டு வந்தனால அதை கேட்டேன்.
ஆனா இந்த படத்தையும் 2-3 சீன் வந்தாலும் வேற லெவல்ல பண்ணிருக்காரு. ஏன் ஃபுல்லா கொண்டு போல?
இல்லை, எனக்கு பர்சனலாக ரொம்ப சில பேர் மேல ரொம்ப ஆசையாக இருக்கும் நமக்கு என் கூட ஒர்க் பண்ணணும். தேனப்பன் சாரையும் கூட்டு வந்திருக்கோம். அவங்களோட ஒரு ஏதாவது கரெக்டாக அமைஞ்சா ஏதாவது வாங்கினேன் ஒர்க் பண்ணுங்க என் கூட இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பா மாதிரி கொஞ்சம் ஒரு குறித்து ஒரு சுயநலத்துக்காக கூட்டு வர்றதுதான். அந்த மாதிரி தான், வேற ஒன்றும்.
இல்ல அவரு கூட ஆடியோல அந்த ட்ரைலர் லைன்ஸை சொல்லியிருந்தார், சில பேர் காமிச்சிட்டு இவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு.
ஆஹா,
ஸோ படத்துலயும் மக்கள் செல்வன் சொன்ன மாதிரி நிறைய பேர் அவர் சொன்ன மாதிரி தான் நடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
படம் பார்த்துட்டீங்களா நீங்கள்?
இப்பதான் பாத்துட்டு வரேன்ல, பாத்துட்டீங்களா?
நான் அப்புறம் கொஸ்டின் புரியல.
அடுத்த கிளைமேக்ஸ் சொல்லட்டுமா?
இல்லைங்க, எனக்கு புரியல.
அப்புறம் படம் பார்த்தீங்களா கேட்டீங்களா?
அது நீங்க நீங்க
இல்ல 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 நீங்க இவரை கேட்கல, தாண்டி தான் பண்ணீங்களான்னு. அவர் வந்து இந்த தாண்டி வரா பண்ணும்போது இது படம் பார்க்காதவர் கேட்கிற கேள்வி ஆச்சு, படம் பார்த்துட்டு நீங்க சொல்றீங்களே அப்படிங்கிற.
கேக்குறீங்களே, அது குழப்பமா இது.
இல்ல இல்ல கரெக்டா அந்த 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 நடிப்புக்கு இவங்க தான் கரெக்டா சூஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா மணிகண்டன் வந்து செட்டிலா 2-3 சீன் வராருன்னாலும் ஆனா பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல சிங்கம் புலி வர சீன்ல வேற லெவல்ல இருக்கும். ஸோ அதை தான் நாங்க கேட்கறோம்.
அண்ணே இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க.
இல்ல பேர் நடிகர் பேர் தானே.
அப்படிலாம் இங்க பாருங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம இந்த ஒரு கதாபாத்திரம் சூஸ் பண்ணி பேர் தேனப்பன் சார், பாரதா சார் முதல்ல உனக்கு இந்த எமோஷன், அப்புறம் அவங்க இல்லாட்டி அந்த வயசுல இருக்க வேற யாராவது தேவைப்படுறாங்க, கரெக்ட் தானே? அப்படிதானே? ஸோ இவங்க கூட வேற ஒர்க் பண்ணதுனாலையும் இவர் மேல ஏற்கனவே நம்பிக்கை இருக்கிறதுனாலையும் அவங்க இருக்கும்போது இன்னும் ரொம்ப கோஆபரேட்டிவா இருப்பாங்க, நம்புவாங்க. இப்போ தேனப்பன் சாரோடையும் பாரதா சார் நான் இருக்கும்போது இவனோட போன படத்துல இருந்த அனுபவத்தையும் இவன் வந்து இவன் ஒன்று செஞ்சு விட்டுருவான் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவா சொல்றது இருக்குல்ல, அது படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்கும்ல. நான் ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பர்ல இருக்க தாண்டி படமாக்கும் போது இருக்கிற ப்ரெஷர் இல்லை, நான் நினைச்சதெல்லாம் வருதான்னு தெரியாது, இல்லை கிடைக்கிறத வச்சு அதை நினைச்சதை போல மாத்துறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. ரெண்டுத்துக்கு நடுவில் போராட்டம் தான் ஃபில்ம் இந்த ப்ரொடக்ஷன்ல இருக்கிறது. ஸோ அதுல தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்கும்போது நம்ம யாராவது நம்பும் போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் சார். வேற எந்த ரீசனும் இல்லை.
ஏன்னா ஏஜிட்டா பிரஸ் மீட் சொன்னீங்க, ஏஜ் பண்ணது எனக்கு பிடிக்கல, வேணான்னு சொன்னீங்க.
நீங்க தான் கேட்டீங்க அந்த கேள்வியை.
இப்போ ஏஜிட்டா பண்ணி இப்போ படம் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு, பத்திர மத்தியில் பேசப்பட்டாங்க
நான் அப்பயே உங்ககிட்ட ஒரு பதில் சொன்னேன். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, கொஞ்சம் போர் அடிச்சாலுமே சில நல்ல கதைகள் வரும்போது அதனால அந்த கதவை இன்னும் திறந்து வச்சிருக்கேன், நான் மூடலை. அது காரணம் வந்து நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அடிக்க சொல்றாங்க அப்படிலாம் உங்கள்கிட்ட சொன்னேன். நிறைய வருது, பட் இருந்தாலும் எனக்கு மொத்தமா நோ, இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி, சப்போர்ட்டிங் ஆக்டருக்கு நோ சொன்ன மாதிரி, இதுக்கு ஏன் நோ சொல்லலைன்னா இந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக கதவை திறந்து வச்சிருக்கேன்னு உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன்.
சொன்னீங்க. இல்லை, இது கண்டினியூ பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
நீங்க அதை தான் இப்ப சொன்னேன் நானே. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வரும்போது நமக்கு
ஒரு 1 2 1 2.
1-2 கணக்கு இல்லை, நீங்க நல்லா வந்ததுன்னா பண்றதுக்கு என்ன உங்களுக்கு, அவ்வளவுதான் கணக்கு. அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ நீங்க வந்து ரொம்ப இப்போ இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல, நீங்க பாப்பீங்க, நாங்க நம்பணும், ஏதோ உங்களுக்கு பிடிச்சிச்சு, அது சந்தோஷம். இப்போ நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்யறோம், அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும்போது ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்றோம்னு அர்த்தம். சில லெவல் நடக்கலைன்னா போட்ட கணக்கு எங்கேயோ தப்பு பண்ணிருக்கோம்னு அர்த்தம். இதுதானே இதுல இருக்குது. ஸோ இனிமே பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம். தொடர்ந்து பண்ணா அது மக்களுக்கு போர் அடிக்கும், பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது. இப்போ நானும் நத்திலும் சேர்ந்து இப்படி ஒரு படம் பண்ணிட்டோமா, இந்த மாதிரி காம்பினேஷன்ல 3 படம் பண்ணா உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசா இருக்காது, நல்லா இருக்கும், இல்லை இந்த மாதிரி தான் இருக்குன்னு ஒரு கணக்கு வந்துடும். ஸோ அதனால கேப் விட்டு வேற வேற பண்ணும்போது வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணணும் கணக்கு தான். மற்றபடி
ஹீரோயின் மேடம் வந்து
வணக்கம் வணக்கம்.
நீங்க வந்து நல்லா பண்ணுவீங்க. ஆனா அந்த பிடி இதோட நிறுத்திருக்காரு, ஏதாவது எக்ஸ்ட்ரா ஹீரோ கூட அந்த டைலாக் எனக்கும் இதுல கொடுத்துருக்கலாமே அப்படின்னு ஏதாவது கேட்டீங்களா? ஏன்னா நீங்க வருவீங்க, இந்த பிடி இது மட்டும் முடிச்சுட்டு போயிடுவீங்க செட்டெல்லாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் I think கொடுத்த ரோல் அவ்வளவுதான் இருக்கு. ஆனா கொடுத்த ரோல் நல்லா பண்ணியிருக்கு. அந்த பேசிக்கலி முன்னாடியே சொன்னாங்க, அந்த த்ரெட்டுக்கு கரெக்டான சப்போர்ட் எங்கே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். But it's a privilege to be a part of a very very good film. நீங்க எல்லாரும் பார்த்து வெளியில வரும்போது கண்ணுல you all had tears in your eyes. ஆனா நம்மளையெல்லாம் பார்க்கும்போது அந்த சிரிப்பு இருக்குல்ல, அது மட்டும்தான் ഏറ്റവും பெரிய feedback. I'm so happy to see this. And for me, this is probably the first time I'm standing in front of a press like this in Tamil Nadu after a movie. So thanks for coming, press, all of you.
முக்கியமா வந்து இந்த இவர் போலீஸா பார்த்த கல்கி இருக்காரு.
Media.
சபரியை கூட்டிங்களா?
இங்க வாங்க வினோத் இவர் இருக்காரு.
அது படத்தோட கேமராமேன்,
இவர் தான் படத்தோட கேமராமேன் DKP.
Designer,
இவர் டிசைனரு. கல்கி ஒரு வணக்கம் சொல்லிட்டியா?
போலீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இவர் ஏற்கனவே அவனுடைய குரங்கு பொம்மை படத்தை திருடன் நடிச்சிருப்பாரு. உங்களுக்கு வினோத் சாகர், வினோத் தெரியும்.
அதுதான்
பேச விரும்புறியா? இவர் சொல்ல விரும்புற சொல்ற சொல்லு சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கல்கி.
கல்கின் பேர் யார் வச்சது?
இவர் தான் என் இயக்குனர் தான் பேர் வச்சார் கல்கி.
சத்தமா பேசு.
என் இயக்குனர் தான் பேர் வச்சார் கல்கின்னு. சேதனோட 50வது படம். எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ணனோட வெற்றி படத்தில் நான் இருக்கணும் அப்படின்றது பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்துலேருந்து மீளவே இல்லை. தேங்க்ஸ்ண்ணா, thanks.
நீங்க சொல்ல
சபரி பேசலையா?
சார்.
சபரி பேசலையா?
அவர் பேசுறேன்னு சொன்னாரு, நான் அவரை கேட்டேன்.
ஓகேண்ணா, சரி, நான் கேட்கல, ஃபோனில் ஓகே.
நான் இன்னைக்கு ஃபோன்ல இருந்தீங்களா?
ஆனா லாஸ்ட்னே இப்போ அந்த மாதிரியான ஒரு ஆளை உங்களுடைய சமூகத்துல நியூஸ் பேப்பர்லாம் இருக்கட்டும் எல்லாமே இந்த செய்திகள் வர்றதுதான்.
முடிஞ்சதா?
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல, உங்களுடைய ஹீரோவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்களும் சமூகத்துல தான் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை என்ன பண்ணலாம்? இந்த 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 மத்திய அரசாங்கமும் அரசாங்கமும் நம்மளோட லாவும் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
சகோதரா சகோதரா சார், இல்லை இல்லைப்பா, நான் என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சிடும். இல்லை இல்லை இல்லை, அதை சொல்ல என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சிடும்.
என்ன பண்ணலாம் மட்டும் நினைக்கிறீங்க?
இந்த கேள்வி நான் முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். சொல்லுவாங்களே, தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஒரே முன்னாடி சொன்னான், நன்மையும் தீமையும் பிறதர வராங்கிறது வந்து பிறர் மேல செலுத்துகிற வெறுப்போ கோவமோ அந்த கத்திக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையாக இருக்கும். அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாக்குங்கிறது இருக்குது. ஸோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்பட்டிருக்கலாம், அது ஒன்றா இருக்கலாம். ஸோ அதனால் இதுக்கு மேலே சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, டைம் சார் புரிஞ்சா சார்?
சார் விஜய் ஆனா முன்னணி கதாநாயகர்களுக்கு எல்லாம் 50வது படங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமா இருக்கும். மாஸ் எலமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சு அதை ஒன்றும் ரொம்ப பில்டப் பண்ணி அதை மொக்கையாக்கி விட்டுருவாங்க. நீங்க இப்படி அப்படியெல்லாம் ஒரு கதையை தேர்ந்தெடுக்காம இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்க ஆரம்பத்துல கதை கேட்கும் போது என்ன வீரியம் இருந்ததோ அதே வீரியத்தோட அந்த படம் முடிஞ்சதை நீங்க நினைச்சிருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ நான் போன முறை ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன், அதில் இன்டர்வியூ சொன்னான்னு தெரியல, நம்ம பேப்பரில் இருந்ததோட இவன் பார்த்ததோட படம் 100 மடங்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இல்லை டெக்னீஷியன் சொல்லலாம். இன்னொரு பெரும்பங்கு வந்து இந்த படத்தில் வேலை பார்த்த அத்தனை கதாபாத்திரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பதிலாக இவர்னு வேற யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்போடையும். இப்போ நட்டி சார் வரும்போது அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது, அருள்தாசன் இருக்கும்போது, இப்போ கல்கி இருக்கும்போது, வினோத் இருக்கும்போது, அனுராக் கஷ்யப் சார் அவர் இருக்கும்போது, அபிராம் மேடம் இருக்கும்போது, மம்தா பண்ணும்போது, இப்போ நீங்கள் கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி என்ன நீங்கள் உங்க கேரக்டர் பற்றி கேட்டீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் யார் மேலேயும் எந்த போட்டியும் போடாமல் இன்செக்யூரிட்டியாக இல்லாமல் தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ரொம்ப அழகாக கையாளணும்னு நினைச்சதாக இருக்கட்டும், அதை அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இது எல்லாமும் சேர்ந்து தான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது. நான் வந்து பேப்பரில் பார்க்கும்போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில் இப்படி ஒரு படமாக அது இல்லை. ஸோ அந்த படம் நடந்த விதம், நடக்கிற லொக்கேஷன்ஸ், அந்த வீடு, லொக்கேஷன், இது எல்லாமே சேர்ந்தா இந்த படத்துக்கான ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன்.
இனிமே உங்க ரசிகர்களுக்கு இதை விட பூஸ்டப்பா இன்னும் கதைகள் கொடுப்பீங்களா, இல்ல மாசீரவா இறங்குவீங்களா?
சார் நான் இதே சார் என்ன வேணா எனக்கு தெரியாது சார்.
என்ன
இப்போ பண்ணதும் எனக்கு தெரியாது சார், அது நடந்தது. இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சு அந்த கேள்வி கேட்குற வரைக்கும் நீங்கள் என்னவா பிஹேவ் பண்ண போறீங்கன்னு நான் ஒரு துளியில் எதிர்பார்க்கல, பயத்தோடு தான் இருந்தேன் நான். எல்லா படத்துக்கும் இதுதான் நடக்கும். அதனால இதில் வந்து எப்பயுமே ஓவர் கான்ஃபிடென்ட் ஒன்று கிடையாது. நம்ம என்னதான் நம்ம செஞ்சாலும் அது அடுத்தவங்க பார்த்து சொல்லும் போது தான் தெரியும் அது அதோட இது போய் நம்ம என்னவா வேலை செஞ்சிருக்கோம். ஸோ அதனால வந்து எப்பயுமே அந்த பிளானும் அந்த திட்டமும் கிடையாது. பண்றதை பார்த்து ஏற்கனவே தவறுகள் பண்ணி அந்த தவறுகள் இல்லாமல் அடுத்து முன்னாடி ஸ்டெப் வைக்கிறதோட சரி சார். வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்கே வந்து படம் பார்த்ததுக்கு.
உங்க பையன் நடிக்கிறாங்களா அந்த படத்தோட அப்டேட்?
அம்மா இந்த படத்துக்கு வரும்போது அது தேவையில்லாதுன்னு நினைக்கிறேம்மா. சரிங்களாம்மா?
டைரக்டர் சார், ஒரே ஒரு கொஸ்டின். ஒரு டயலாக் ஒன்று வரும், பேர் தான் போலீஸ் நான் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு, அது படத்துக்காக மட்டுமா?
இல்ல முரணாசில வைக்கணும், ஐரணியா இருக்கணுன்றதுக்காக தான். ரெண்டும் ஒன்று தான். போலீஸ் பேசினா காமெடி
மற்றது உள்குத்தது இல்லைல்ல சார்?
இல்லைண்ணே. இது போலீஸ்ன்றது பேரு திருடன் பேர் போலீஸு. ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, இது இன்டர்வியூல கேட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிறைய முரணா நடக்கணும்னு ஆசைப்பட்டேனே. இவர் வந்து பார்பர், ஆனா பேர் மகாராஜா,
நான் கதையை சொல்றீங்கண்ணா, எங்களை சொல்லி நீங்க சொல்றீங்கண்ணே.
பார்பர் மகாராஜா.
ஏய் நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னார்ல, அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸ்ன்னு பேர் வைக்கும்போது அது ஒரு ஃபன் இருக்குல்ல, சொல்லும் போது கேட்கும் போது மத்தவங்களுக்கு அது ஷாக்கா இருக்குல்ல.
அந்த இந்த மாதிரி
நான் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது இருந்தேன் அது ஒரு ஃபன்னு தான் சார்.
சரி, நான் காப்பாத்திட்டேன் தம்பி, நான் காப்பாத்திட்டேன் தம்பி.
நான்லாம் காப்பாத்தல சார். அது அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்லை. இன்னும் வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னசென்ஸ் தெரியாது அவனுக்கு.
திருது
இப்பதான் நீங்க இன்னும் ஒரு 2 படம் கழிச்சு, நான்லாம் மொத படம் ரெண்டா படம் ரொம்ப பயந்து இருந்தேன். பழகிறது தான், வேற என்ன. முடிச்சுக்கலாமா சார்?
வாழ்த்து வாழ்த்துக்கள்
நன்றி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
Thank you sir. All the best.
Thank you.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உங்களை விட இவர்.